என்ன மருமகளே, கோலம்லாம் போட்டு முடிச்சிட்டியா? சீக்கிரமாக இந்த கோலம்லாம் விட்டுட்ட போல.
ஆமாம் அத்தை, அப்புறம் மாப்பிள்ளை வீடு வேறு பார்க்க போகணும்ல, அதனால தான் அத்தை சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு சீக்கிரம் போயிட்டு வரணும். அப்புறம் பொங்கல் வர கிட்ட நெருங்கிடுச்சு. அப்புறம் வீடு க்ளீனிங் இருக்குது, அப்புறம் ரேஷன் கடைக்கு போகணும், நிறைய வேலை இருக்குது அத்தை.
ஆமாம்மா, அப்புறம் நீ வந்து பக்கத்து வீடெலாம் கூப்பிடல. நீ என்ன பண்ண, குளிச்சுட்டு போய் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு வந்துடு, சரியா?
சரிங்க அத்தை, நான் போயிட்டு கிளம்பிட்டு எல்லாரையும் ஒரு வார்த்தை கூப்பிட்டு வந்துடுறேன் அத்தை.
இல்லைம்மா, நீ கிளம்பி போனால் சரி வராது. இப்போ போய் ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்து அப்புறம் கிளம்பு. அப்போ தானே அவங்க வரதா இருந்தாலும் அவங்க முன்னாடியே கிளம்புவாங்க. அதுக்கு தாம்மா.
சரிங்க அத்தை, அப்போ நான் போயிட்டு கூப்பிட்டுட்டு வந்துடுறேன் அத்தை.
ஓகே, சீக்கிரம் போய் கூப்பிட்டுட்டு சீக்கிரமாக வாம்மா. கொஞ்சம் வீட்டில் எல்லாம் எடுத்து வைக்கிற வேலை இருக்குது. அப்புறம் வரவங்கள வாங்கன்னு கூப்பிடணும்ல. அப்புறம் அது வேறு எதனா சொல்ல போகிறாங்க உங்கள் அண்ணன் பொண்டாட்டி, அப்புறம் நாத்தனார்லாம் வருவாங்க. அப்புறம் அவங்களாம் கூப்பிடணும். அதனால் என்ன பண்ணு, சீக்கிரம் போய் சொல்லிட்டு வந்து கிளம்பி ரெடியாயிரு. அப்போ தான் அவங்க வந்தால் கூப்பிட்றது கரெக்டாக இருக்கும். ஓகேவா?
ஓகே ஓகே அத்தை, நான் போயிட்டு வந்துடுறேன். சுந்தரி, சுந்தரி.
வாங்கக்கா.
வந்தம்மா, முன்னாடி பார்த்த ஆள் இல்லை, சரி அதான் பின்னாடி வந்துட்டம்மா.
ஆமாக்கா, கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்து வெளில உள்ள வேலையெல்லாம் முடிச்சிட்டு சரி சமைச்சி வச்சுட்டு ரேஷன் கடைக்கு போகலான்னு தான்க்கா சீக்கிரம் வேலை செஞ்சிட்ருக்கேன். போனால் எப்போ வருவான்னு வர தெரிலக்கா. காசு கொடுக்கறதுனால கூட்டம் நிறையா இருக்கான், கொஞ்சம் டைம் ஆகும். அதனால தான் சரி சமைச்சி வச்சுட்டு போயிட்டா எப்போ வேணா வரணும்லக்கா, அதனால தான்க்கா.
அப்படியா? ஆமாம்மா, நான் கூட ரேஷன் கடைக்கு போகணுமா. அப்புறம் நான் சொல்ல வந்த விஷயத்தையும் மறந்துட்டேன் பாரு.
ஆ சொல்லுங்கக்கா, என்ன விஷயம்க்கா?
ஆ, பெரிய பாப்பாவுக்கு மாப்பிள்ளை வீடு பார்க்க போகிறோம்மா, மறக்காமல் வந்துருங்கம்மா கிளம்பி, சரியா?
சரிங்கக்கா, சொல்லவே இல்லை. இன்னைக்கு மாப்பிள்ளை வீடு பார்க்க போகிறீங்க, எங்கக்கா கொடுக்குறீங்க?
வேறு எங்கேயும் இல்லைம்மா, இந்த பாஞ்சாலி அம்மா இருக்காங்கல்ல, அவங்க பையனுக்கு தாம்மா தர போகிறோம். திடுதிப்புன்னு தான் முடிவெடுத்தோம்மா, அதனால தான் யார்கிட்டேயும் சொல்ல முடியலை.
ஓ அப்படியா, சரி சரிக்கா. சரி நீங்கள் போயிட்டு பாருங்கள், நான் கிளம்பி வந்துடுறேன்க்கா. வந்த பிறகு எல்லாம் ஒன்றா ரேஷன் கடைக்கு போயிட்டு வந்துடலாம்க்கா.
சரிம்மா, சரி கண்டிப்பாக வந்துருமா, சரியா? கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துடு, சரியா?
கண்டிப்பாக வரேன்க்கா.
ராணி அக்கா, ராணி அக்கா. வா வசந்தி, என்னம்மா காலையிலேயே வந்திருக்க? அதுவாக்கா, ஒன்றும் இல்லைக்கா, பெரிய பாப்பாவுக்கு மாப்பிள்ளை வீடு பார்க்க போகிறோம். சரி அதான் உங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு போகலான்னு வந்தேன்க்கா. அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷம், சொல்லவே இல்லை. இல்லைக்கா, இதுவே திடுதிப்புன்னு எடுத்த முடிவு தான்க்கா. சரி பையன் பற்றி விசாரித்தோம், நல்ல பையன்தான் சொன்னாங்க. சரி சொந்த ஊராச்சே, இங்கேயே கொடுத்துடலாம், பொண்ணு பக்கத்துலேயே இருக்கும், எதனா ஒன்றா போய் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு தான்க்கா இங்கேயே கொடுக்குற முடிவு பண்ணியிருக்கோம். அப்படியாம்மா, சரி நான் வந்துடுறேம்மா. நான் இன்னைக்கு லாஸ்ட்டு நாளாக ரேஷன் கடைக்கு போகலாம்னு நினச்சேன், அதாம்மா, வேறு ஒன்றும் இல்லை.
அப்படியாக்கா, நான் கூட இன்னும் ரேஷன் கடைக்கு போகலக்கா. அங்கே போய் பார்த்துட்டு வந்து தான் போகணும்க்கா. அப்போ எல்லாம் ஒன்றா போகலாங்க்கா. சுந்தரி கூட போகலன்னு தான் சொல்லிட்டு இருந்தாக்கா. அப்புறம் இன்னும் பெரிய பொண்ணு வீட்டுக்கு போகணும். அவளையும் கேட்டுட்டு போகிறதா இருந்தாலாம் ஒன்றா போயிட்டு வந்துடலாம்க்கா. ஏன் சரிம்மா, சரி நான் கிளம்பி வரேன். சரி, கண்டிப்பாக வரணும்க்கா. சரி, நான் போயிட்டு வரேன். என்ன பெரிய பொண்ணு, பெரிய பொண்ணு.
வாக்கா, சொல்லுக்கா. காலையிலே வந்திருக்கேன், என்ன விஷயம்க்கா?
அதுவாம்மா, பெரிய பொண்ணுக்கு மாப்பிள்ளை வீடு பார்க்க போகிறோம்மா. அதுதான் உன்னை கூப்பிட்டுட்டு போகலான்னு வந்தேம்மா.
அப்படியாக்கா, ரொம்ப சந்தோஷம்க்கா. சரி, எங்கே கொடுக்குறீங்க?
அதுவாம்மா, பாஞ்சாலி அம்மா இருக்காங்கல்ல, உங்கள் பையனுக்கு தாம்மா கொடுக்குறேன்.
அப்படியாக்கா, சரிக்கா. சரி, நான் வந்துடுறேன்க்கா.
சரி பெரிய பொண்ணு, நான் போயிட்டு வரேன்.
மாமா, என்னம்மா பொண்ணு வேலையெல்லாம் முடிஞ்சிச்சா? எல்லாரையும் கூப்பிட்டு முடிச்சிட்டியா?
ஆ, அக்கம் பக்கத்து வீடெல்லாம் சொல்லிட்டேன் அத்தை. சரி, நான் போயிட்டு கிளம்பி வந்துடுறேன். நீங்களும் கிளம்பிடுங்க. அவரும் வந்துடுவார். எல்லாம் கிளம்ப வேண்டியதான் அத்தை.
என்னம்மா, நான் கிளம்பிட்டேன். நீ தான் போய் கிளம்பணும். சீக்கிரம் கிளம்பி வா, சரியா?
சரிங்க அத்தை, இதோ போயிட்டு நான் கடை கிளம்பி வந்துடுறேன்.
அம்மா, என்னம்மா, எல்லாம் கிளம்பிட்டீங்களா? கிளம்பலாமா?
நான் கிளம்பியாச்சுப்பா. எல்லாம் வந்தால் நம்ம கிளம்ப வேண்டியதான்ப்பா.
அத்தை, நானும் கிளம்பிட்டேன் அத்தை. எல்லாம் வந்த பிறகு நம்ம கிளம்ப முடியாது அத்தை.
வாமா பார்வதி.
ஆ அண்ணா, என்ன எல்லாரும் கிளம்பிட்டீங்களா? கிளம்பலாமா?
இல்லைம்மா, இன்னும் உங்கள் அண்ணியோட அண்ணனும் அண்ணியும் வரலை. நீ மட்டும் தனியாக வந்திருக்கம்மா. என் மாப்பிள்ளையை கூப்பிட்டு இல்லையாம்மா?
இல்லைண்ணா, அவங்க இங்கே வரத்துக்கு தான் கிளம்புனாங்க. சடனாக ஒரு முக்கியமான வேலை வந்துருச்சுன்னு சொல்லி கிளம்பிட்டாங்க. நெக்ஸ்ட் எதனா இது தொடர்ந்து ஃபங்க்ஷன் வச்சா வரேன்னு சொல்லிட்டு சொன்னாங்கண்ணா.
சரிம்மா, சரி சரி.
வாங்க நீ வாங்க. என்ன அண்ணா வரலீங்களா நீ?
அண்ணன் வெளில தாம்மா நின்றுட்டுருக்காங்க. சரி, என்ன எல்லாம் ரெடி ஆகிட்டீங்களா? கிளம்பலாமா? டைம் ஆயிடுச்சா? போகலாமா? எல்லோரும் கிளம்பி தான் இருக்கோம். சரி, போயிட்டு வந்துடலாம், சரியா? வாங்க வாங்க, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் வந்து உட்காருங்க.
என்ன பங்கஜாம்மா, இன்னும் தம்பியை காணோம்.
இதோ கூப்பிட்றேம்மா. பா வெற்றி, வெற்றி, இங்கே வாப்பா. பேரன் நல்லா அழகாக தாம்மா இருக்கும்.
பையன் ரொம்ப நல்லா இருக்கான். எனக்கு பிடிச்சிருக்கு. உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா?
ஆ, எங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குங்கண்ணா. எனக்கும் பிடிச்சிருக்கு தம்பி.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
ஐயா, ரொம்ப சந்தோஷம். சரி இருங்க, எல்லாருக்கும் டீ காஃபி எடுத்துகிட்டு வரேன்.
பரவாயில்ல, மாப்பிள்ளை பார்க்க நல்லா தான் இருக்காரு.
என்ன பையன் எதுவும் பேச மாட்டாரா? சைலண்டாகவே இருக்காரு.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வந்து வெற்றி. நான் வந்து சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அப்படியாப்பா, ரொம்ப சந்தோஷம். பரவாயில்ல, நல்ல வேலையில் தான் இருக்கார் பையன்.
பாஞ்சாலி, எங்கள் எல்லாருக்கும் பொண்ணு கொடுக்கறதுக்கு விருப்பம். பாஞ்சாலி, உன் பையனுக்கு ரொம்ப சந்தோஷம். வர வியாழக்கிழமை நல்ல நாளாக இருக்குது. நீங்கள் பொண்ணு வீடு பக்கம் வந்துடுங்க, சரியா? மாப்பிள்ளையும் வரும்போது கூப்பிட்டுட்டு வா பாஞ்சாலி. சரி மல்லிகா, ஆனால் வந்து பொங்கல்லாம் வர்றதுனால பொங்கல் முடிஞ்ச ஒரு நல்ல நாளாக பார்த்து வரோம், சரியா? சரி பாஞ்சாலி, அப்போ நான் பொங்கல் முடிஞ்ச ஒரு நல்ல நாள் பார்த்துட்டு உனக்கு ஃபோன் பண்ணுறேன், சரியா? சரி மல்லிகா, ரொம்ப சந்தோஷம். ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்லுங்கள், நாங்கள் பொண்ணு வீடு பார்க்க வரோம், சரியா?
பொண்ணு வீடு பார்க்க வர அன்னைக்கு அப்புறம் எப்போ நிச்சயம் வச்சுக்கலாம், அப்புறம் எப்போ கல்யாணம் வச்சுக்கலான்றதை முடிவு பண்ணிடலாம். சீக்கிரம் போய் ஜாதகம் பார்த்துடலாம் சரியா? முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் கல்யாணத்தை பண்ணி முடிச்சிடலாமா? சரிங்களா?
சரிம்மா, ரொம்ப சந்தோஷம். சரி, நாங்கள் எல்லாம் கிளம்புறோம், போயிட்டு வரோம்.
சரிங்க அத்தை. சரி வசந்தி, நாங்கள் கிளம்புறோம், போயிட்டு வரோம். சரியா?
இருங்கண்ணா, இருங்க, இருந்து சாப்பிட்டுட்டு பொறுமையாக போகலாம். நான் பாப்பா சமைச்சிட்ருக்கா, இருந்து சாப்பிட்டுட்டு போகலாம்.
பரவாயில்ல இருக்கட்டும்மா, நாங்கள் போயிட்டு இன்னொரு நாள் வரோம் சரியா? அங்கே பசங்க வர இருக்காங்க, அப்போ அவங்களுக்கு வர சாப்பாடு செய்யணும்ல. நாங்கள் கிளம்புறோம், நடுவில் வரோம் சரியா?
எல்லாருக்கும் போயிட்டு வரோம்.
அதுக்கு போயிட்டு வரோம். எங்க அண்ணா, நீ நானும் கிளம்புறேன். அப்புறம் ஏண்டி நீயாவது இருந்து போய் வந்த உடனே கிளம்புறேன்ற? உனக்கு தெரியாது ஒன்றும் இல்லைம்மா, அத்தைக்கு வர உடம்பு சரியில்லைம்மா, அப்புறம் இங்கே இருக்க முடியாது. நான் போயிட்டு பார்த்துட்டு வரேன் சரியா? சரி நான் போயிட்டு வரேன், பார்த்துக்கோன்னா அத்தை இன்னொரு நாள் வரேன். சரிங்க அத்தை. சரி. பேரை பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்காம்மா, உனக்கு பொருத்தமாக இருப்பாம்மா. ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்கிறோன்னு சொல்லியிருக்காங்க, பொண்ணு வீடு பார்க்க வரேன்னு சொல்லியிருக்காங்க சரியாம்மா? உனக்கும் ரொம்ப பிடிச்சிரும், எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. இந்த வரன் நல்லது கண்டிப்பாக அமைஞ்சிருமா. சரிங்க பாட்டி.
சரிம்மா, அம்மா போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன். அப்புறம் வந்து ரேஷன் கடைக்கு போகணும், அப்புறம் வீடு க்ளீனிங்லாம் இருக்குது. நீ பாதி முடிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன், இன்னும் கொஞ்சம் இருக்கிறத நானும் சேர்ந்து பண்ணுறேன். சீக்கிரம் முடிச்சிடலாம் சரியாம்மா? பொங்கலுக்கு வர நாள் நெருங்கிடுச்சு, ரொம்ப கிட்ட வந்துடுச்சு சரியா?
சரிங்கம்மா. சரி.